நம்ம வந்து லெமன் செடி வளர்த்தும் போது இந்த மாதிரி இலைகள் பாருங்கள், இந்த மாதிரி முத்தின இலைகள் வந்து வெள்ளையாக புள்ளி புள்ளியாக வந்து இது மாதிரி முத்தி இருக்கும். இந்த இலைகளையெல்லாம் நம்ம தொட்டியில் வச்சு வளர்த்தும் போது நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் செடி புது இலை விட்டு நல்லா நல்லா உங்களுக்கு வந்து முளைச்சி வரும். நம்ம தொட்டியில் வைக்கும்போது அதுக்கு வந்து நம்ம மண்புழு உரம் கண்டிப்பாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்தோம்னா நல்லபடியாக நல்லா வளரும். அதோடு இல்லாமல் லெமனுக்கு வந்து கொஞ்சம் புளிச்ச மோரை வந்து தண்ணியில் கலந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றிட்டு வரும்போது நமக்கு வந்து பூச்சி தாக்குதல்லாம் எல்லாம் எதுவும் இல்லாமல் இந்த இலை சுருட்டு புழுவெல்லாம் இல்லாமல் நமக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலையெல்லாம் சுருண்டு போகாது. பெரிய மரமாக இருக்கும்போது இது ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஆனால் செடியாக நம்ம தொட்டியில் வைக்கும்போது அதுக்கு தேவையான ஊட்டத்தை நாம தான் அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கணும். அதனால வந்து அந்த புளிச்ச மோர் நீங்கள் அடிக்கடி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு ஊட்டச்சத்தாகவும் இருக்கும் செடிக்கு. ரெண்டாவது உங்களுக்கு அது வந்து நல்லபடியாகவும் வளரும். இது வந்து எல்லா செடிகளுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.